பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அங்க வந்து பாம்பாட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர் வந்து அருள்பாலிச்ச ஒரு ஸ்தலம் தான் வந்து மருதமலை.
ம்
மருதமலை மாமணியே முருகையா.
பாம்பாட்டி சித்தர் நாகதோஷத்தை போக்குறார்.
ம்
பாம்பாட்டி சித்தர் வடிவமைச்சாரு. அதனால பாம்பாட்டி சித்தருக்கு அருள்பாலிக்கிறதுக்காகவே தனிகா தணிகாசலமூர்த்தி வந்து நாகதோஷத்தை போக்குவராக இருக்கிறார். நான் சுயமாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அது thiruthani முருகன்ட்ட தான் போய் வணங்கணும்.
ஓகே.
thiruthani முருகன் சுய தொழிலை கொடுக்கக்கூடிய முருகன். முருகனுக்காக நம்மளை வருத்தி கொள்ளும் போது, முருகனுக்காக நம்ம கஷ்டப்பட்டு பயணம் பண்ணும்போது, புரியுதுங்களா, நம்ம கர்மாவை குறைத்து நமக்கு நல்வாழ்வு அளிப்பார்.
ம் ம்
முருகனை தரிசனம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு தேவையான சுய தொழில் லாபத்தை தருவார், சுய தொழிலை அமைத்து கொடுப்பார். அந்த தணிகை முருகன் வந்து உங்களுக்கு வந்து அன்பை மட்டுமே தருவார், கருணையை மட்டுமே தருவார். ராக்காயி கோயில்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மனாக பார்வதி தேவி காட்சி கொடுக்குறாங்க, எதிரியை வெல்லக்கூடிய திறனாக. கண்டிப்பா விதவையாவாள்னு இருந்துச்சுன்னா, இல்லை ஒரு பையனுக்கு வந்து இப்போ மனைவி இறந்துருவா இறந்துருவா அப்படின்னு இருந்துச்சுன்னா மருதமலை ஆண்டவரை போய் பார்த்தா கண்டிப்பா அந்த தோஷமானது நீங்கும். swamimalai க்கு போய் கீழே இருக்கிற மீனாட்சி சொக்கநாதரை வணங்கிட்டு மேலே போய் swamimalai நாதனை வணங்கினா இந்த அறுபது படிக்கட்டில் நீங்கள் எந்த பிறந்த எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷம் படிக்கட்டில் நின்று பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது கண்டிப்பாக swamimalai முருகன் நிரந்தர வேலையை கொடுப்பார்.
ம்
உங்கள் வாழ்க்கையின் மங்களம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய aarupadai வீடோட சிறப்புகள் பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
swamimalai முருகன் அவரை பத்தி சொல்ல சொல்லுங்க சார்.
swamimalai முருகனை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை வழங்கும் முருகன் swamimalai முருகன்.
ஓகே.
swamimalai முருகன் வந்து செவ்வாய் புதன் யாருக்கெல்லாம் சேர்க்கை இருக்கிறதோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், இவர் தனுசு ராசிக்காரர்கள், மற்ற எல்லா ராசிக்காரர்களுமே போகலாம்.
ம்
swamimalai முருகன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேட் இருக்கும். அதில் தெற்கு பார்த்த வாசல், தெற்கு பார்த்த வாசல் வழியாக உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை மீனாட்சியும் சொக்கநாதரும் கீழே இருக்காங்க, புதனாக இருப்பார்கள்.
ஓகே சார்.
கீழே வந்து மீனாட்சி சொக்கநாதர் இருப்பாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது அடுக்கு ரெண்டு மாடி வீடு மாதிரி மேலே மேலே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தனியாக இருப்பார். முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்தில் இருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அலங்காரம் அவர்களுக்கு செய்கிறாங்க.
ம்
அவர் திருப்பதி ஏழுமலையானுடைய சிலையோட உயரமும் swamimalai முருகன் சிலை உயரமும் ஒரே அளவு தான். அந்த அளவுக்கு இதனால வந்து திருப்பதி முருகன், திருப்பதியில் இருக்கிறது எங்க முருகன் தான் ஒரு ஒரு சாரத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு சிறப்பான முருகன்.
ம்
என்ன அதுல சிறப்புன்னா, கீழே வந்து புதன் தோஷத்தை நீக்குவாங்க. யார் யாரு? மீனாட்சியும் சொக்கநாதரும்.
ம் ம்
மேலே வந்து செவ்வாய் யோகத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னா மேலே இருக்கிற swamimalai முருகப்பெருமான். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், கீழே போய் தெற்கு வாசல் வழியா உள்ள நுழைஞ்சா நேராக மீனாட்சி இருப்பாங்க. மீனாட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு ஓம் முன்னூத்தி ஆத்மே சுந்தர பிரியாதிமி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத் அப்படின்னு அவங்கள வணங்கிட்டு, அதே மாதிரி சொக்கநாதரை வணங்கிட்டு நம்ம நல்லா ஒரு வளம் வந்துட்டு மேலே ஏறோம். மேலே ஏறும்போது அறுபது படிக்கட்டு இருக்கும். அறுபது படிக்கட்டுலையும் அறுபது தமிழ் வருஷத்தோடைய பேர் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
பாபா பா we Baba அப்படின்னு தமிழ் வருஷ பேர் இருக்கு இல்லையா, அந்த அறுபது வருஷத்துடைய பேர் இருக்கும்.
ஓகே.
இப்போ நீங்கள் எந்த தமிழ் வருஷம் பிறந்தீங்களோ அந்த தமிழ் வருஷ படிக்கட்டில் போய் நின்றுக்கணும். நான் வந்து சித்திரபான வருஷத்தில் பிறந்தேன், நான் மன்மத வருஷத்தில் பிறந்தேன், நான் வந்து பிரசோத வருஷத்தில் பிறந்தேன்.
ம்
எந்த வருஷ படிக்கட்டில் எந்த வருஷத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த வருஷ படிக்கட்டில் போய் நின்றுக்கிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் இருக்குல்ல, நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு ஜெராக்ஸ் போட்டு ஒரு ஃபைலில் போட்டு எடுத்து எடுத்துக்கிட்டே போய் அந்த இடத்துல நின்றுட்டு, முருகா நான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறேன், நிறைய திறன் தேர்வு எழுதுகிறேன், எனக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கல, முருகா கொடுத்துடா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மேலே போய் முருகனுடைய பாதத்தில் அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திறன் தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணி அரசு பணிக்கு போயிடுவீங்க.
ம் ம் ஓகே.
அரசு பணியை வழங்கும் முருகன் வேலைக்காரன் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா swamimalai முருகன்.
ம்
அந்த swamimalai முருகனுக்கு அப்படி ஒரு கடாட்சம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கும்.
ம்
செவ்வாய் ஒரு ஆளுமையான கிரகம், புதன் ஒரு ஆளுமையான கிரகம். இது ரெண்டும் சேர்ந்து செவ்வாய் கொடுக்கறது புதன் இழுத்து விட்டுரும், புதன் கொடுக்கறது செவ்வாய் இழுத்து விட்டுரும். நண்டு கதை தான், ஒன்று கொடுத்தா ஒன்று பிடிச்சி இழுத்து விட்டுரும். அப்ப நிரந்தர வேலைக்கே போக மாட்டாங்க. ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க, டக்குன்னு வேலை போயிடும். அப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க. அப்புறம் அவங்களை கூ அவங்களை கூப்பி கூப்பிட்டு கேட்டால் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு நிரந்தரமாக ஒரு ஆஃபீஸில் நான் வேலை செஞ்சதே இல்லை, நிரந்தரமாக ஒரு வேலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிரந்தர வேலை கிடைக்காதவர்கள் swamimalai க்கு போய் கீழே இருக்கிற மீனாட்சி சொக்கநாதரை வணங்கிட்டு மேலே போய் swamimalai நாதனை வணங்கினா இந்த அறுபது படிக்கட்டில் நீங்கள் எந்த பிறந்த எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷம் படிக்கட்டில் நின்று பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது கண்டிப்பாக swamimalai முருகன் நிரந்தர வேலையை கொடுப்பார்.
ம் ஓ.
வேலைக்காரகன் வேலவன் swamimalai முருகன்.
இப்போ swamimalai முருகனோட முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய முறைகள் என்ன சார்?
swamimalai முருகனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பை அப்படிங்கிறதால தாய் தந்தை கருத்து முரண்பாடு, அதேமாதிரி தந்தைக்கும் மகனுக்கும் ஆகலை, அப்பா ஒரு வேலைக்கு போக சொல்கிறாங்க, பையன் வேற ஒரு வேலைக்கு போகிறான், அவங்களுக்குள்ள இந்த இந்த மாதிரி கருத்து முரண்பாடு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக swamimalai முருகனை போய் அவர்கள் பார்த்தா குடும்பத்தோடு போய் பார்க்கணும்.
ம் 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 ம்
swamimalai முருகன்லாம் நீங்கள் குடும்பத்தோட போகலாம், அதுக்கு கடாட்சம் கண்டிப்பாக பண்ணுவார்.
ஓகே.
palanimalai முருகன் தான் அங்காளி பங்காளியோட போகிறது, குடும்பத்தோட போகிறதுல பிரச்சனை பண்ணுவார் வழியே swamimalai முருகன்லாம் பிரச்சனை பண்ண மாட்டார்.
ம் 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 ஓகே சார்.
அப்போ swamimalai முருகனை போய் பார்த்து காலையிலே உபவாசம் இருக்கணும். காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது, பகவானை சேவிக்கிற வரைக்கும்.
ம் ம் ம்
மதியம் ஒரு மணிக்கு அங்கே உச்சிக்கால பூஜை, காலையில் எதுவும் சாப்பிடாம தண்ணி மட்டும் சாப்பிட்டுட்டு, இல்லை எனக்கு சுகர் இருக்குங்க அப்படின்னா அந்த சுகருக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
அங்கே போய் உச்சிக்கால பூஜையில் பகவானை நீங்கள் வந்து சேவிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கும்பகோணத்தில் இருக்கிற கும்பேஸ்வரர், அங்கேயே சுவாமியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் இருப்பார்.
ம் ம்
அந்த கும்பேஸ்வரரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கும்ப கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை. இதில் என்ன சிறப்புன்னா மேலே வந்து swamimalai முருகன் செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார், உங்களுக்கு வேலையை கொடுக்குறாரு. அங்கேருந்து இங்கே வந்தீங்கன்னா கும்பகோணத்தில் வந்தீங்கன்னா கும்பேஸ்வரர் இருக்காரு, அவர் வந்து கர்மக்காரனாக இருந்து சனி தோஷத்தையும் போக்கிடுவார். அங்கே மங்களாம்பிகை இருப்பா. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மங்கள விளக்கேற்றிடுவா. அந்த மங்கள விளக்கேற்றுற மங்களாம்பிகையும் பார்த்துட்டு, புரியுதுங்களா, அங்கேயே ஒரு ஹோட்டல் இருக்கும் மங்கள விலாசுன்னு, அங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கே விரதத்தை முடித்துக் கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையில் மங்களம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம் ஓகே.
அவ்வளோ ஒரு சிறப்பான முருகன் அதுதான் வந்து swamimalai முருகன்.
குரு யோகம் தரக்கூடிய thiruthani முருகனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
thiruthani முருகன் குரு யோகம் தரக்கூடியவர் அல்ல.
ஓகே.
thiruthani முருகனை பொறுத்த வரைக்கும் புதன் யோகம் தரக்கூடியவர். யார் ஒருவர் தணிகாசலமூர்த்தியாக இப்போ என்ன பண்றாருன்னா thiruchendur ல வந்து சூரசம்காரம் பண்றார்.
ம்
சூரசம்காரம் பண்ணி அசுரனை கொன்னுடுறாரு.
ம்
அசுரனை வென்று இவர் வந்து அப்புறமா வந்து தணிகையாறார். அப்பா மொத்தமாக அந்த கோவம்லாம் தணிஞ்சு தணிகாசலமூர்த்தியாக காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் thiruthani முருகன்.
ம்
அந்த thiruthani முருகனுக்கு ஒரு சிறப்பு உண்டு.
ம்
யாரெல்லாம் சுயமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்களோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி கடை வச்சாலும் அவர் ஓனர், கலெக்டராக இருந்தாலும் ஒர்க்கர்.
ம் ஆமாம். ம்
அப்போ புரியுதுங்களா? அப்போ நான் சுயமாக தொழில் தொடங்கணுங்க, ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தலாம்னு நினைக்கிறேன், ஒரு பொட்டி கடை வைக்கலாம்னு நினைக்கிறேன், நான் ஒரு ஒரு பெண் நான் ஒரு பொட்டிக்கு வைக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இப்போ பொட்டிக்கெலாம் ரொம்ப ஃபேமஸாக போச்சு பிள்ளைங்கள்ட்ட, அது மாதிரி அழகு சாதன பொருட்கள்லாம் விற்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம் சார். ம் ம்
நான் சுயமாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அது thiruthani முருகன்ட்ட தான் போய் வணங்கணும்.
ஓகே.
thiruthani முருகன் சுய தொழிலை கொடுக்கக்கூடிய முருகன். அப்போ ஒரு கிருத்திகை நாளில் thiruthani முக முருகனுக்கு உகந்த நாள் கிருத்திகை நாள்.
ம் ம் ம்
அந்த கிருத்திகை நாளில் போய் thiruthani முருகனை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்களுக்கு சுய தொழில் ஏற்படும். ஜனஜாதகத்தில் அவங்களுக்கு சுய தொழில் செய்து பிழைக்கலாம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்க போய் இல்லை எனக்கு எனக்கு வந்து கண்டிப்பாக சுய தொழில் செய்து தான் நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நேராக thiruthani முருகனுக்கு ஒரு கிருத்திகை நாளில் போய் அவங்களுக்கு வந்து அர்ச்சனை செய்து கொள்ளும்போது அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
அதுக்கு கீழே இருந்தே நடந்து போகணும். நம்ம வந்து அதுக்கு பஸ்ஸில் போகிற மெத்தட்லாம் இருக்குது.
ம்
முதல் நாளே போய் தங்கிட்டு அடுத்து அதிகாலையிலே போய் தரிசனம் பண்ணுறது இருக்குது. கீழே இருந்தே நடந்து போகலாம். இல்லைன்னா பால் காவடி பால் காவடி எடுத்து எடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு வேண்டிக்கலாம்.
ம்
அதே மாதிரி வந்து அங்கே பிரச்சனை பண்ணுறேன்னு வேண்டிக்கலாம். அவங்கவுங்க கர்ம வினை. ஏன்னா வந்து இந்த சுய தொழில் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் முடியாமல் போயிடும். ஒரு சிலருக்கு சுய தொழில் ஆரம்பிச்சிருவாங்க, டெவலப்பே ஆகாது.
ஆமாம். ம் ம்
அந்த சுய தொழிலில் லாபமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நான் ஏன்டா அந்த தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அப்படி உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து thiruthani முருகனை வணங்கும் போது அவர்களுக்கு சுய தொழில் செய்து கொண்டிருந்தாலும் நல்லா விமோசனத்துக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கிடலாம்.
ம்
அப்போ என்ன பண்ணணும்னா thiruthani முருகனை போய் சுற்றி பார்த்துட்டு மேலேருந்து ஏறி போகிறோம், விரதம் இருந்து உபவாசம் இருந்து, ஏன்னா ஊன் வருத்த கூலி தருவான். அதுக்கு ஒரு சிலர் ஒரு சிலர் விளக்க சொல்லுவாங்க, எந்த சாமி அவங்கள வந்து பட்டினி கடந்து வர சொல்லுச்சு அப்படின்னு நம்ம ஆளுங்க விளக்க சொல்லுவாங்க.
ஓ
அது அப்படி இல்லை. எப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒருத்தர் உதவி செய்கிறாருன்னா அவர் மேலே ஒரு ஒரு ஈர்ப்பு வருமா வராது?
ம் வரும்.
அவர் மேலே ஒரு ஒரு அனுசரணை வருமா வராதா? அதே மாதிரி தான் முருகனுக்காக நம்மளை வருத்தி கொள்ளும் போது, முருகனுக்காக நம்ம கஷ்டப்பட்டு பயணம் பண்ணும்போது, புரியுதுங்களா, நம்ம கர்மாவை குறைத்து நமக்கு நல்வாழ்வு அளிப்பார்.
ம் ம் ம்
அதுக்காக தான் கடவுளுக்கு போய் நடந்து போகிறது, புரியுதுங்களா, உடலை வருத்தி விரதம் இருக்கிறது, இது எல்லாமே இதுக்காக ஏற்படுத்தப்பட்டதான் ஒழிய மற்றபடி விமர்சனம் பண்ணுறதுக்காக செய்கிற வேலை அல்லது.
ம் ஓகே சார்.
உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க.
ம் ம்
அப்போ உங்களுக்கு விரதம் இருக்க முடிந்தால் விரதம் இருந்துக்கலாம், இல்லை விரதம் இருக்க முடியல, உடல் ஹெல்த் வந்து இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்போ போய் முருகனை தரிசனம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு தேவையான சுய தொழில் லாபத்தை தருவார், சுய தொழிலை அமைத்து கொடுப்பார்.
ம் thiruthani கோவிலில் சூரசம்ஹாரம் ஏன் சார் நடக்கிறது இல்லை?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தணிகாசல மூர்த்தியாக காட்சி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் தான் thiruthani முருகன்.
ம்
மற்ற எல்லா ஸ்தலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும். இப்போ சிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் நெடுங்கண்ணி அப்படின்ற அம்மா, அவங்க அம்மா பார்வதி தேவி வேல் நெடுங்கண்ணியாக இருப்பாங்க.
ம்
அவங்கள்ட்ட இருந்து வேல் வாங்கிட்டு போய் thiruchendur இல் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு திருத்தணியில் அந்த கோவம் தணிந்து தான் வந்து உட்கார்றார்.
ம்
திருத்தணியில் என்ன பண்றாரு? கோபம் தணிஞ்சு வந்து தான் உட்கார்றாரு. அதனால தான் அங்கே வந்து சூரசம்ஹாரம் நடக்கிறது இல்லை. அங்கே கோபமா இல்லை, தணிகை முருகனாக நம்மளுடைய தவறுகளை பொறுத்து காத்து ரட்சிக்கும் கடவுளாக காட்சியளிக்கிறார்.
ம்
அதனால தான் அங்கே வந்து சூரசம்ஹாரமே நடக்காது. சூரசம்ஹார நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ ஒரு அபிஷேகம் தான் நடக்கும், புரியுதுங்களா? அங்கே வந்து தணிகை மூர்த்தியாக கோபம் தணிந்தவனாக இருக்கிறதால அங்கே வந்து அந்த போர் புரியக்கூடிய அந்த காட்சிகளோ அந்த நிகழ்வுகளோ அங்கே கண்டிப்பாக நடத்துறதில்லை. அங்கே வந்து தணிகாசல மூர்த்தியாக கோபம் தணிந்தவனாக காட்சி கொடுக்கிறார். அதனால தான் அங்கே சூரசம்ஹாரம் நடக்கிறதில்ல. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தணிகை முருகனை பொறுத்த வரைக்கும் கோபக்காரனே இல்லைப்பா, ரொம்ப சாஃப்ட் நேச்சர். அங்கே வந்து அதிகமாக கோவப்பட மாட்டார். நீங்களே போனால் கூட நீங்கள் தவறே செய்திருந்தாலும் வாடா என்ன பிரச்சனை, நான் உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை, நீ தான் தப்பு தப்பு பண்ணிட்டியா, ஓகே ஓகே அமைதியாக இரு, உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன் அப்படின்னு சொல்லி அமைதி, அன்பு, கருணை, இந்த மூணு தளத்தில் அமைதி, அன்பு, கருணையோடு நம்மளை பார்க்கக்கூடிய முருகன் தான் தணிகாசலமூர்த்தி. அந்த தணிகை முருகன் வந்து உங்களுக்கு வந்து அன்பை மட்டுமே தருவார், கருணையை மட்டுமே தருவார். அதனால வந்து அங்கே சூரசம்ஹாரம் நடக்காது.
மனிதர்களுக்கு வந்து பல உருவங்கள் இருக்குன்னு சொல்றாங்களோ அது மாதிரி தான் முருகருக்குமே இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக அவருடைய குணங்கள் பல்வேறு குணங்கள், அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அறுபடை வீடாக காட்சி கொடுக்குறார்.
ம் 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 பழமுதிர்ச்சோலை முருகனை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த முருகன்லேயே ரொம்ப டஃப் பார்ட்டி அப்படின்னா ஒரே ஊரில் ரெண்டு படை வீடு. மதுரையிலே வந்து பார்த்தீங்கன்னா thiruparankundram முதல் படை வீடும் மதுரையில தான் இருக்கு, ஆறாம் படை வீடும் மதுரையில தான் இருக்கு. அதனால தான் மதுரைக்காரங்க எங்கே போனாலும் வேலைன்னா வந்த வெள்ளைக்காரன்னு எங்கே போனாலும் வேலை கிடைக்கிறதுக்கு காரணம்னா அங்கே ரெண்டு படை வீட்டு முருகன் இருக்கார்.
ம்
பழமுதிர்ச்சோலை முருகன் என்பது ஆறாம் படை வீட்டு முருகன். சரி, பழமுதிர்ச்சோலை முருகன் என்பது ஆறாம் படை வீட்டு முருகன். இந்த ஆறாம் படை வீட்டு முருகன்ட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, ஜனன ஜாதகத்தில் யாரெல்லாம் ஆறாம் வீடு கெட்டு போச்சோ, இந்த ஆறாம் வீடு கெட்டு போச்சுன்னா அவன் நோயாளியாக இருப்பான், கடன்காரனாக இருப்பான், அவனுக்கு எதிரி அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போ கடன், நோய், எதிரி இந்த மூணு ஸ்தா மூணு ஸ்தானத்தையும் கொடுக்கக்கூடியது ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டை கட்டுப்படுத்தக்கூடிய முருகன் ஆறாம் படை வீட்டு முருகனாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகன்.
ம்
அப்போ அவரை போய் வழிபடும் போது கண்டிப்பாக அந்த இந்த கடன், நோய், எதிரி இதுலேருந்து விடுபட முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நேராக அதிகாலையில் ஒரு அமாவாசை தினத்திலேயோ இல்லை பௌர்ணமி தினத்திலேயோ இல்லை ஒரு கிருத்திகை நாள்லையோ இல்லை ஒரு சஷ்டி நாள்லையோ, சஷ்டி நாளில் போகிறது சிறப்பு.
அமாவாசை பௌர்ணமியில் போகிறது சிறப்பு. அந்த மாதிரி நாட்களில் போய் மேலே பழமுதிர்ச்சோலையில் பார்த்தீங்கன்னா மேலே ராக்காயி கோயில்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மனாக பார்வதி தேவி காட்சி கொடுக்குறாங்க, எதிரியை வெல்லக்கூடிய திறனாக. அங்கே போய் ராக்காயி அம்மனுக்கு ராக்காயி தீர்த்தம்னு ஒன்று வரும்.
ம்.
அந்த ராக்காயி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு எலுமிச்சம்பழ மாலை வாங்கி எதிரியை வெல்லணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு ராக்காயி அம்மனுக்கு போடும்போது நம்ம எதிரியானப்பட்டவர் வெல்லப்படுவார்கள். அதில் தப்பான எதிரியை பற்றி போய் போடக்கூடாது. நீ நான் நான் சரி, ஆனால் என்னை வந்து வீண் வம்புக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் அதை போய் ராக்காயம்மனுக்கு எலுமிச்சம்பழம் போடும்போது யாரும் உங்கள்கிட்ட வீண் வம்புக்கு வர மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதேமாதிரி எதிரி வெல்லப்படுவார்கள். அங்கே மாலையை போட்டுட்டு அங்கேருந்து நடந்தே வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை அப்படி கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்துடலாம்.
ம்.
நடந்து வந்தோடனே பழமுதிர்ச்சோலை முருகன் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கடன் நோய் எதிரியை நீக்கக்கூடிய முருகனாக காட்சி கொடுப்பார். அங்கே ஒரு வேல் வச்சிருப்பாங்க, கல்லாலே ஒரு வேல் வச்சிருப்பாங்க, ஆதி வேல்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த ஆதி வேலுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் அந்த வேலாலே குத்தி நம்ம கடனெல்லாம் அழிச்சிருவாரு, நம்ம எதிரியெல்லாம் வென்றுவாரு, நம்ம நோயெல்லாம் தீர்த்துருவாரு அப்படின்னு நம்பப்படுது.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
அப்ப பழமுதிர் சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகனுடைய வேலாக காட்சி கொடுக்கக்கூடிய ஆதி வேலுக்கு அர்ச்சனை செய்யும் போது கண்டிப்பா பழமுதிர் சோலை சோலைநாதனுடைய அருளாசி கிடைக்கப்பெற்று உங்களுக்கு வந்து கடன் நோய் எதிரி எல்லாம் தீர்ந்துருவாங்க.
ம்.
அதுதான் பழமுதிர் சோலை முருகனுடைய சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வழக்கு இருக்கு இல்லையா, கணவன் மனைவி சண்டை விவாகரத்து வழக்கு, அதற்கு பழமுதிர்ச்சோலை முருகனை போய் வணங்கலாம்.
ம். ஆமா சார். ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து மன வருத்தம், கணவன் மனைவி ஒன்றாவே இருப்பாங்க ஆனால் வருத்தத்தோடு இருப்பாங்க, அவங்க வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை போய் வணங்கும் போது அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த மன வருத்தம்லாம் தீர்ந்து தம்பதியர் ஒற்றுமை அடைவார்கள்.
ம். ம். ம்.
இது வந்து பழமுதிர்ச்சோலை முருகனுக்கே உள்ள சிறப்பு.
ம். ம்ஹ்ம்.
சோலைமலையான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சோலைமலை முருகனை நீங்க வணங்குனீங்கன்னா அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும். சும்மானாச்சும் நானும் போறேன் நானும் பார்க்குறேன்லாம் வந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்து மனசு மனசுல வந்து இப்போ இப்போ கணவன் மனைவி சண்டைப்பா, அப்போ பழமுதிர்ச்சோலை முருகனை போய் பார்க்குறேன்ப்பா, பார்த்த உடனே நாம என்ன தப்பு பண்ணணும், இல்லை அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்து இறைவனை வணங்கும் போது அவர்களுடைய தவறை பழமுதிர்ச்சோலை சோலைமலையான் புரிய வைப்பார்.
ம். ம்.
அப்போ அந்த தவறை தீர்த்து கொண்டு அவர்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக மாறிடுவாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் கீழே அப்படியே இறங்கி வந்தீங்கன்னா கீழே வந்து கள்ளழகர் இருப்பார். அந்த கள்ளழகருக்கு பன்னெண்டாம் படி கருப்பு இருக்கும்.
ம்.
பன்னெண்டாம் படி கருப்பு கதவு மட்டும்தான் இருக்கும். அது ஒரே ஒரு நாள் தான் திறப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கள்ளழகரை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்.
ம்.
அப்படி பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசனம் செய்யும்போது உங்களுக்கு கடன் நோய் எதிரி தீர்ந்து மிகப்பெரிய வாழ்வு அமையும்.
ஓகே சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கடன்ல இருந்து அஹ், மன வருத்தம் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே சரியாகும். இதற்கான கால அவகாசம் எதனா இருக்குமா சார்? உடனே அதோட பலன்களை நம்மளுக்கு கொடுக்க கொடுப்பாரா, இல்லைன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்குமா சார்?
பொதுவாக இறை வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் உடனே கிடைக்கிறதும் பத்து நாள் கழிச்சு கிடைக்கிறதும் வந்து பத்து வருஷம் கழிச்சு கிடைக்கிறதும் உங்கள் கர்மாவை பொறுத்தது.
ம்.
இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல ஹெவியான ஜுரம் அப்படின்னா ஒரு டேப்லெட் வாங்கி போடுறீங்கன்னா அந்த டேப்லெட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குதுன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் ஜுரம் சரியாகும்.
ஓகே சார். ம். ம்.
இல்லை கம்மியான ஜுரம் நீங்கள் போட்ட டேப்லெட் சரியாக போச்சு அப்படின்னா உடனே சரியாகும்.
ஆமாம்.
அந்த மாதிரி உங்கள் கர்மா எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உடனே பழிக்கிறதும் நாள் கழித்து பழிப்பதும் இருக்கு.
ம்
அப்போ உடனே உடனே பழிச்சிச்சுன்னா விட்டுருங்க, உடனே பழிக்கலைன்னா திருப்பி திருப்பி போங்க.
ம் ஓகே சார். ஒரு வாட்டி போய் விட்டு பலன்கள் இல்லைன்னா மறுபடியும்.
ஒரு ஆமாம் ஆமாம் ஒரு கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு நம்ம இப்போ பரிகாரம் சொல்கிறோன்னா போன உடனே ஒரு சிலருக்கு நடந்துடும். அப்போ அவங்களோட கர்மா கம்மியாக இருக்குது, அப்போ அந்த கடன் தீர்ந்துச்சுன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
கடன் தீரல, ஆனால் அந்த கோயிலுக்கு போய் போன பிறகு கொஞ்சம் நிம்மதி வருது, கடன் தீரல கொஞ்சம் இப்போ எப்படின்னா கொஞ்சம் கடன் அடையுதுன்னா திருப்பி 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 போகும்போது கண்டிப்பாக வந்து அந்த கடன் முழுமையாக அடைந்து உங்களுக்கு அந்த நிம்மதி கண்டிப்பாக கொடுத்துருவாரு.
ம் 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 ம்
எல்லா கோயிலோட பரிகாரத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
ஓகே சார்.
நீங்கள் வந்து திருப்பி திருப்பி போகும்போது கண்டிப்பாக அந்த கடன் அந்த கடன் தீர்ந்துடும் கண்டிப்பாக.
ம் ம் aarupadai வேல்முருகனை பற்றி ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க சார். ஏழுபடை வேல்முருகன் அப்படின்னு ஒன்று இருக்கா சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாகவே aarupadai வீடு அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா thiruparankundramத்திலேருந்து பழமுதிர்ச்சோலை வரைக்கும் aarupadai வீடு அப்படின்னு சொல்கிறோம். aarupadai வீட்டுக்கு ஆறு முகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானோட aarupadai வீடுகள் சிறப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவர்லாம் போய் வணங்கினார் இல்லையா, கோவையில் இருக்கக்கூடிய மருதாசல மூர்த்தியாக காட்சியளிக்கக்கூடிய மருதமலை ஏழாம் படை வீடுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அது வந்து அங்கீகரிக்கப்படலைனாலும் அது ஏழாம் படை வீடுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஓகே சார். ம்
அந்த கோவையில் அருள்பாலிக்கூடிய மருதமலை மருதாச்சல மூர்த்தி தான் ஏழாம் படை வீட்டோன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஏழாம் படை வீட்டோன்னு ஒரு சிறப்பு உண்டு. நம்ம ப பழம்பெரும் தேவர் இருக்கார் இல்லையா, தேவர் ஃபிலிம்ஸ் வச்சுருந்தாங்க, நிறைய படங்கள் எடுத்தாங்க, அவரோட தீவிர பக்தராக இருந்தாங்க.
ம் ம்
அங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் பாம்பாட்டி சித்தர் வந்து அருள்பாலித்த ஒரு ஸ்தலம் தான் வந்து மருதமலை.
ம் ம்
அந்த மருதமலையில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கோ, ஒரு பொண்ணுக்கு வந்து கடகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கப்பா, செவ்வாய் நீச்சமாய் ராகுவோட சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண் கல்யாணம் பண்ண பிறகு கணவனை இழப்பால் விதவை ஆவாள் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது, நல்ல கிரக பார்வை இல்லைன்னா.
ம்
அதே மாதிரி ஒரு பையனுக்கு இருந்துச்சுன்னா தன்னுடைய மனைவி இறப்பாங்க அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
அப்ப கணவன் மனைவி இறப்பை தடுக்கக்கூடிய ஸ்தலம் மருதமலை ஆண்டவர் ஏழாம் படை வீடுன்னு அழைக்கப்படக்கூடியது. அங்க வந்து பாம்பாட்டி சித்தர் நாகதோஷத்தை போக்குறார்.
ஓகே சார். ம்
பாம்பாட்டி சித்தர் வடிவமைச்சாரு. அதனால பாம்பாட்டி சித்தருக்கு அருள்பாலிக்கிறதுக்காகவே தனிகா தணிகாசல மூர்த்தி வந்து நாகதோஷத்தை போக்குவராக இருக்கிறார்.
ம் ம்
அதனாலதான் வந்து மருதமலைக்கு யாரெல்லாம் போறாங்களோ அங்க வந்து நாகதோஷம் நீக்கப்படும், அவர்களுக்கு விவாகரத்து வழக்கு சரி செய்யப்படும். அதே மாதிரி கணவன் மனைவியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நாகதோஷம் இருந்து கண்டிப்பாக விதவையாவால்னு இருந்துச்சுன்னா, இல்லை ஒரு பையனுக்கு வந்து இப்போ மனைவி இறந்துருவா இறந்துருவா அப்படின்னு இருந்துச்சுன்னா மருதமலை ஆண்டவரை போய் பார்த்தா கண்டிப்பாக அந்த தோஷமானது நீங்கும். அதே மாதிரி நிரந்தரமாக எனக்கு வேலை கிடைக்கல, நான் ஃபாரின் போகணும்னு நினைக்கிறேன், சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறேன், சிங்கப்பூர் செவ்வாய் ஸ்தலம், செவ்வாய் யாருக்கெல்லாம் பலமாக இருக்கிறோ அவங்க வந்து செவ்வாய் சிங்கப்பூர் போவாங்க, அந்த மாதிரிலாம் போய் சம்பாதிக்க நினைக்கிறேன், எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னா அவங்க மருதமலை ஆண்டவரை போய் பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சிங்கப்பூர் போகக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அதெல்லாம் கிடைச்சி அவங்க வாழ்க்கையில் வளம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு போவாங்க.
ம் முருகன் அறுபடை வீடோட சிறப்புகளும் மேலும் அது சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு பற்றி ரொம்பவே அழகா பதில்கள் சொன்னீங்க சார். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.